வணக்கம். இலங்கை செய்திகளிற்காக நான் ஹரிணி. முதலில் தலைப்புச் செய்திகள். போலீசாரால் தேடப்படும் முக்கிய சந்தேக நபர் தானாகவே வந்து சரணடைவார் என நம்பிக்கை வெளியிட்ட ஜனாதிபதி Anura Kumara. சுட்டுக் கொல்லப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையை திட்டமிட்டதில் இரு முக்கிய சந்தேக நபர்கள் கைதாகியுள்ளதாக காவல்துறை அறிவிப்பு. அனுர அரசு புதிய உத்தரவு நள்ளிரவு முதல் அமல், மக்கள் பதட்டம். இனி விரிவான செய்திகள். Colombo மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் நாடாளுமன்றத்தில் புதிய கடவுச்சீட்டில் சில இடங்களின் பெயர்களில் கூட எழுத்துப்பிழைகள் உள்ளதாக தெரிவித்துள்ளார். முந்தைய அரசாங்கங்களின் போது எழுந்த கடவுச்சீட்டு பிரச்சினை இன்னும் அப்படியே உள்ளதாகவும் மக்கள் அவற்றை பெறுவதற்கு அவதிப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதனுடன் அரசாங்கம் வந்தவுடன் பிரச்சினை தீர்க்கப்படும் என்று கூறியிருந்ததும் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஐந்து மாதங்களாகியும் எந்த தீர்வும் இல்லை என கூறியுள்ளார். அத்துடன் கடவுச்சீட்டு பெற இருபதாயிரம் கொடுக்கிறோம். பழைய கடவுச்சீட்டில் அறுபத்தி நான்கு பக்கங்கள் உள்ளன, புதிய கடவுச்சீட்டில் நாற்பத்தி எட்டு பக்கங்கள் உள்ளன. ஆனால் செலவு அதேதான். அதன்படி புதிய கடவுச்சீட்டில் பதினாறு பக்கங்கள் குறைவாக உள்ள நிலையில் ஒரு நபருக்கு ஆறாயிரத்தி அறுநூற்றி தொன்னூற்றி ஏழு இழப்பு ஏற்படுகிறது. முந்தைய அரசாங்கத்தால் செய்யப்பட்ட இந்த விடயங்களை இன்னும் தடுக்க முடியவில்லை. புதிய கடவுச்சீட்டில் உள்ள பாதுகாப்பு எண் சரியான இடத்தில் இல்லை. யாராவது இது குறித்து நீதிமன்றத்திற்கு சென்றால் புதிய கதவு கடவுச்சீட்டை ரத்து செய்ய வேண்டியிருக்கும் என தெரிவித்தார். சுட்டுக் கொல்லப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையை திட்டமிட்டதாக கூறப்படும் இரு முக்கிய சந்தேக நபர்கள் கைதாகியுள்ளனர். கடந்த வாரம் புதுக்கடை நீதிமன்றத்தில் சட்டத்தரணி போல வேடமிட்டு வருகை தந்த ஒருவரால் கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டார். கனேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்ததற்கு திட்டமிட்டு கொடுத்தமை தொடர்பான சந்தேகத்தின் பேரிலேயே காவல்துறையினர் இருவரை கைது செய்துள்ளனர். கம்பஹா பகுதியில் வைத்து Colombo குற்றப்பிரிவால் இரு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டதாக காவல்துறை ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இது தொடர்பான விசாரணைகளை Colombo குற்றப்பிரிவு மேற்கொண்டு வருகின்றது. அனுராதபுரத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட எதிர்க்கட்சித் தலைவர் Sajith Premadasa தற்போதைய அரசாங்கம் வரிக்கு மேல் வரி விதிக்கும் தரப்பாக நடந்து வருவதாக தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறியதாவது, வட்வரி மட்டுமின்றி இன்னும் பல நேரடி மற்றும் மறைமுக வரிகளை மக்கள் மீது சுமத்தி மக்களை பெரும் நெருக்கடிக்கு ஆழ்த்தி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் சேவை ஏற்றுமதி துறைக்கு பதினைந்து சதவீதம் புதிய வரி விதிக்கப்பட்டுள்ளது. நமது நாட்டில் டொலர் பற்றாக்குறைக்கு தீர்வு ஏற்றுமதி ஊக்குவிப்பாகும். ஏற்றுமதியை ஊக்குவிப்பதற்கு பதிலாக வரி விதிப்பது நியாயமற்றது. நாட்டின் பொருளாதார நிலை, நாட்டின் டொலர் பற்றாக்குறை மற்றும் அந்நிய செலாவணி கையிருப்பு தொடர்பில் போதிய விளக்கம் இல்லாததால் இவ்வாறு நியாயமற்ற வரி விதிக்கப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். இத்தகைய வரி விதிப்பினூடாக பண மோசடி நடப்பதோடு நாட்டிற்கு பாதகமே விளையும். நாட்டு மக்களை ஏமாற்றமடைய செய்து இளைஞர்களின் அபிலாஷைகளை குழி தோண்டி புதைக்கும் நடவடிக்கையை இந்த அரசாங்கம் முன்னெடுத்து வருவதாக Sajith Premadasa தெரிவித்துள்ளார். போலீசாரால் தேடப்படும் முக்கிய நபர் ஒருவரை தற்போது காணவில்லை என்று ஜனாதிபதி Anura Kumara தெரிவித்துள்ளார். அந்த நபர் தனது தனிப்பட்ட பாதுகாப்பு அதிகாரியை விட்டுவிட்டு தனது வீட்டிலிருந்து வெளியேறிவிட்டதாக அவர் கூறியுள்ளார். அந்த நபர் நாளைக்குள் சரணடைவார் என்று ஜனாதிபதி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அத்துடன் அவர் நேரடியாக சந்தேக நபரின் பெயரை குறிப்பிடவில்லை. எனினும் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை அவர் குறிப்பிட்டதாக பரவலாக ஊகிக்கப்படுகிறது. அதனோடு வலிகமவில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக தென்னக்கோனை கைது செய்து முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் குற்றப்புலனாய்வு துறைக்கு உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கில் சந்தேக நபர்களான தேசபந்து தென்னக்கோன் உட்பட எட்டு போலீஸ் அதிகாரிகளை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்படுவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். வவுனியா நீதவான் நீதிமன்றில் வவுனியாவில் கஞ்சாவினை உடைமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சட்டத்தரணி ஒருவருக்கு பத்தாயிரம் ரூபாய் தண்டப்பணம் விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து செட்டிக்குளம் பகுதியில் வைத்து இளம் சட்டத்தரணி ஒருவரின் சோதனை நடத்தப்பட்டது. இதன்போது அவரது உடைமையில் கஞ்சா இருந்ததாக தெரிவித்து குறித்த சட்டத்தரணி விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டு செட்டிக்குளம் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். இது தொடர்பான மேலதிக விசாரணையின் பின் செட்டிக்குளம் போலீசாரால் வவுனியா நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த சட்டத்தரணி விளக்கமறியலில் வைக்கப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டு இது தொடர்பான வழக்கு வவுனியா நீதவான் நீதிமன்றில் இடம்பெற்று வந்தது. அதனுடன் கஞ்சாவினை உடமையில் வைத்திருந்தமை மற்றும் அதனை கொண்டு சென்றமை என்பன தொடர்பாக சட்டத்தரணியை குற்றவாளியாக அடையாளம் கண்ட நீதிமன்றம் அவருக்கு பத்தாயிரம் ரூபாய் தண்டப்பணம் விதித்து தீர்ப்பளித்தது. இந்த சட்டத்தரணியும் வவுனியா நீதிமன்றத்தை சேர்ந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் டி ஜே ராஜகருணா நாட்டில் எரிபொருள் தட்டுப்பாடு இல்லை எனவும் விநியோகம் வழமை போன்று தொடரும் எனவும் உறுதியளித்துள்ளார். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் விநியோகஸ்தர்களுக்கு வழங்கப்படும் மூன்று சதவீத கமிஷனை இடைநிறுத்த தீர்மானித்ததை அடுத்து பெட்ரோலிய விநியோகஸ்தர்களால் எரிபொருள் விநியோகத்திலிருந்து விலக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் டி ஜே ராஜகருணா எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படாது என தெரிவித்துள்ளார். இன்று நள்ளிரவு முதல் எரிபொருள் ஆர்டர் செய்யும் நடவடிக்கைகளை நிறுத்துவதாக எரிபொருள் விநியோகஸ்தர் சங்கம் சற்று முன் அறிவித்துள்ளது. தற்போதுள்ள கையிருப்பு விநியோகம் தொடரும் என்றும் புதிய ஆர்டர்கள் எதுவும் வழங்கப்பட மாட்டாது என்றும் அவர்கள் தெரிவித்தனர். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் விநியோகஸ்தர்களுக்கு தற்போது வழங்கப்பட்டு வரும் மூன்று சதவீத தள்ளுபடியை நீக்கிவிட்டு நாளை முதல் புதிய கட்டண சூத்திரத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான நடவடிக்கையை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. சிபிசி தலைவர் டி ஜி ராஜகருணா இந்த மாற்றம் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் வெளியிட்ட சுற்றறிக்கையுடன் ஒத்துப்போவதாக குறிப்பிட்டார். இது தற்போதைய கட்டண முறையை சட்டவிரோதமாக்குகிறது. இதற்கு பதிலாக விநியோகஸ்தர்கள் சங்கம் பெட்ரோலிய ஆர்டர்களை இடைநிறுத்துவதாக உறுதிப்படுத்தியது.
அதையடுத்து எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நீண்ட வரிசையில் வாகனங்களை எரிபொருள் நிரப்ப நிற்ப நிற்பதை காண முடிகிறது. நாளை எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படலாம் என்ற பதட்டம் மக்கள் மத்தியில் காணப்படுகிறது. மித்தனிய படுகொலையின் பின்னணியில் உள்ள அரசியல்வாதிகள் யார் என்பது விரைவில் வெளிவரும் என பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் தற்போது இடம்பெற்று வரும் பாதுகாப்பு அமைச்சின் வரவு செலவு திட்டம் மீதான குழு விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை வலியுறுத்தியுள்ளார். இதன்போது பாதாள படுகொலைகளுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகளை வெளிப்படுத்த வேண்டும் என எதிர்க்கட்சி உறுப்பினர் ஒருவர் தெரிவித்த கருத்துக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல மித்தனிய படுகொலையின் பின்னணியில் உள்ள அரசியல்வாதிகள் யார் என்பது பற்றி மிக விரைவில் கண்டுபிடிக்கப்படும் என எதிர்பார்க்கின்றோம் என்றார். கடந்த பன்னிர பதினெட்டாம் திகதி மித்தனிய பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் கஜா என அழைக்கப்படும் விதானகமகே அருண பிரியந்த மற்றும் அவரது இரு பிள்ளைகளும் உயிரிழந்தனர். முப்படைகளிலும் உள்ள ஆட்களின் எண்ணிக்கை குறைக்கப்படும் அதேவேளை உபகரணங்களுடன் அதிநவீனமயமாக்கப்படும் என ஜனாதிபதி Anura Kumara இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். இலங்கை இராணுவம் ஒரு லட்சம் பணியாளர்களுக்கும் இலங்கை கடற்படை நாற்பதாயிரம் மற்றும் இலங்கை விமானப்படை பதினெட்டாயிரம் பேருக்கும் மட்டுப்படுத்தப்படும் என்று ஜனாதிபதி தெரிவித்தார். படைகளுக்கு நவீன உபகரணங்களை பெறுவதே எங்கள் நோக்கம். இலங்கை விமானப்படையில் உள்ள அனைத்து விமானங்களும் காலாவதியாகி வருகின்றன. எனவே புதிய விமானங்களை வாங்குவோம். இலங்கை கடற்படைக்கு புதிய உபகரணங்களை கிடைக்கும். அதனை எவ்வித தயக்கமுமின்றி செய்வோம் என ஜனாதிபதி தெரிவித்தார். மகியங்கனையிலிருந்து தனமலவை நோக்கி பயணித்த பேருந்தில் வைத்து கப்பம் பெற முற்பட்ட இருவர் வெள்ளவாய போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெள்ளவாய புதுர்வள பகுதியில் மோட்டார் வாகனத்தில் வந்த இருவர் மகியங்கனையிலிருந்து தனமலவை நோக்கி பயணித்த தனியார் பேருந்தின் வீதியை மறித்து பேருந்தை நிறுத்தி கப்பம் கோரி சாரதி மற்றும் உதவியாளரை தாக்க முற்பட்டுள்ளார். சந்தேக நபர் பேரிலிருந்து இறங்கி கப்பம் கோரிய போதிலும் பேருந்தின் சாரதி மற்றும் உதவியாளர் அதனை வழங்க சம்மதிக்கவில்லை. வெள்ளவாய போலீஸ் நிலைய அதிகாரிகள் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் இருவரையும் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர்கள் இருவரும் இன்று நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெள்ளவாய போலீஸ் நிலைய அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர்.